உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். என்னிடம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் தரக்கூடிய கிரகங்களினுடைய மாற்றத்தினால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அந்த அமைவுகளை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக நம்ம விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் விரய குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிசார பெயர்ச்சி அடைகிறதும் இந்த அக்டோபர் மாதத்தில் தான். அடுத்தது உங்களுக்கு மூன்றாம் பாவம் ரொம்ப முக்கியம். முயற்சி வெற்றிக்குரிய ஒரு இடம், தைரியம், துணிச்சல், சகாயம், சப்போர்ட்டுக்கு சார்ந்த இடம். அப்போ அந்த இடம் பெரிய லெவலில் பலம் பெறுது. எப்படின்னா அந்த இடத்துல புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைவது மட்டும் அல்லாமல் அதே வீட்டில் சூரியன் இணைஞ்சு ஆதித்யா யோகம் மூன்றாம் பாவத்தில் நிற்குது. அப்போது முயற்சி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கிற ஒரு காலமாக இது அமைய போகுது. அந்த முயற்சி எதை நோக்கி ஹைலைட்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆறாம் அதிபதி அதிசார பயிற்சி பெற்று லக்ன பாவத்துக்கு வந்துடுவார் ஒன்று. அப்போது ஆறாம் இடம்ன்றது உங்களுடைய கடன், எதிரிகள் ப்ளஸ் நோய் நொடிகள் சார்ந்த இடம், எதிர்ப்புகள் சார்ந்த இடம், தடைகள் சார்ந்த இடம். அப்போ அந்த இடம் டோட்டலாகவே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடும். எப்படின்னா உங்களுடைய கடன் சூழலில் இருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கோ இல்லை கொடுத்த பணம் திரும்ப கொடுக்கறதுக்குண்டான முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் தடையாயிடுச்சு, கேட்ட இடத்துல பணம் வரலை, பட் கொடுக்க வேண்டிய இடத்துல எப்படி கொடுக்க போகிறேன்னு தெரியல, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி ரிலீஃப் ஆக போகிறேன்னு தெரியல, மீண்டும் ரெண்டு ஒரு இடங்களில் முயற்சி எடுத்தும் கூட எதுவும் எனக்கு கை கொடுக்கலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த குழப்பத்திற்கு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழல் உருவாக போகுது. அது ஏழாம் பாவம், உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானுடைய வீட்டை குரு டைரக்டாக 180 டிகிரியில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக போகுது. அப்போ நட்புகளால், பழக்க வழக்கங்களால், பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட ரீதியில், ஏன் உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர் ரீதியிலேயோ உங்களை பணம் வந்து அடையும், அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. தந்தை வழி சொத்துக்களும் தந்தை வழி உறவு முறைகள் ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்கபலமான ஒரு சூழல் உருவாக போகுது.
இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 4ஆம் இடம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி வரைக்கும் சூரியன் உங்களுடைய 3ஆம் பாவத்தில் நின்று புதனுடன் இணைந்து பலம் பெற்று நிற்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து அந்த 17ஆம் தேதியிலிருந்து அழகாக அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் பாவம் பலம் பெறுது. இந்த 4ஆம் பாவம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்குக்குரிய ஒரு இடம், ப்ளஸ் உங்களுடைய சுகஸ்தானம், ஆரோக்கியம் சார்ந்த இடம் பலம் பெறப்போகுது. அதுலேயும் உங்களுடைய தாய் வழி உறவு முறைகளும் தாயினுடைய ஆரோக்கியமும் தாய்க்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் சார்ந்த விஷயங்களை குறிக்கும். இந்த 4ஆம் பாவம் இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனங்கள், பூமி, வீடு சார்ந்த அமைப்புகளுக்குரியது. கம்பல்சரி சொல்கிறேன், கடகராசி என்பவர்கள் ஒன்று பூமி வாங்கக்கூடிய அமைவுகள், வாங்கி கிரயம் பண்ணக்கூடிய அமைவுகள், இல்லை வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சிலருக்கு அமையக்கூடிய யோகங்கள் இந்த இடத்துல இருக்குது. 100% சிலர் வந்து புது வண்டி எடுக்கிறதுக்கு உண்டான 100% வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகும். புது வண்டி வீட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுவீங்க. அது டூ வீலரோ இல்லை காரோ இல்லை இன்னும் பெரிய வண்டியோ நான் தொழில் ரீதியாக நான் உருவாக்கி அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 100% இந்த இடத்துல நடந்தே தீரும். முயற்சியை பலப்படுத்துங்க, 100% அந்த நடக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்து அதற்கு மேல் சில கடன் வாங்கி அது இன்னைக்கு நம்மளை விட்டு போயிடுமோ அந்த ப்ராப்பர்ட்டி, நாம் வந்து பணம் கொடுக்கலனா அப்படின்ற மாதிரியான ஒரு கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பண வருவாய் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்குது. கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி கொண்டவங்க. ஒரு விஷயத்தில் போல்டாக ஒரு முடிவு எடுத்து இறங்கிட்டீங்கன்னா அதை முடிக்காமல் வெளியில் வர மாட்டீங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி அதற்குரிய ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வரக்கூடிய நேரத்தில் தேவையில்லாத ஒரு சில இடைஞ்சல்களால் சில சரிவுகளையும் சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிருப்பீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வேலையில் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக நீங்கள் ரொம்ப நாள் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல பர்மனண்டடான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது. அரசு உத்தியோகத்திற்குரிய பரீட்சையோ அதற்கு சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சியோ ஜஸ்ட் ஒரு மார்க் அரை மார்க்கில் மிஸ் ஆகியிருந்திருக்கும். உங்களோட குறைந்த படித்தவங்க இன்றைக்கி சடனாக பார்த்து அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பாங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய சூழலில் இப்போது உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இது இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்குரிய முயற்சியை பலப்படுத்துங்க. இதில் இன்னொன்று சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துடுவார். இந்த மாத 9ஆம் தேதி பயிற்சியாகி கன்னிக்கு வந்துடுவார். மாத இறுதியில் மீண்டும் பார்த்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா துலாமில் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல், ஆட்சி பெறக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே இருக்குது. அப்போது இந்த அக்டோபர்லேருந்து அடுத்தடுத்து இந்த 2026 ஒரு மாபெரும் பலமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நேரமாக திகழப்போகுது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. தொழில் ரீதியில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் நல்ல ஒரு குரோத்தை சந்திக்கிற ஒரு காலமாக இது அமைய போகுது. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் 100% இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனை நாட்களாக 12ஆம் பாவத்தில் இருந்து மன உளைச்சலையும் தேவையில்லாத குழப்பங்களையும் நல்லா போயிட்டு இருந்தது எல்லாமே அப்படியே ட்ராப் ஆகி நின்றுடுச்சு. செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சுன்னு நினச்சவங்களுக்கு 100% உங்கள் வேலையிலையும் சரி உங்களுடைய தொழிலையும் சரி பெரிய லெவலில் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக வேலை உங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்தது, அவ்வளோதான் உங்கள் வேலை, நீங்கள் இன்னும் வேற எங்கேயாவது போய் பார்த்துங்கன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் உருவாயிருக்கும். நம்ம இங்கே இருக்கலாமா, சொந்த ஊருக்கே போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்கள் வந்திருக்கும். கண்டிப்பாக இது அழகாக உங்களுக்கு டேலியாகி சாதக நிலை உருவாகக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு உண்டாக போகுது. நீங்களே நினச்சி ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவான பல விஷயங்கள் நடக்கும். பெற்ற பிள்ளைகள், அதாவது கடகராசி என்பவர்களுக்கு பிள்ளைகளினுடைய ஆரோக்கியம் ப்ளஸ் கல்வியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்து பார்த்து திருமண வயதில் இருந்தவங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை நினச்சி அமைச்சு அதுலேயும் சில குழப்பங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகளும் இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. கடகராசி என்பவர்களுக்கு குடும்ப ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நடந்த சுப நிகழ்ச்சிகளால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாழ வேண்டிய காலகட்டங்களில் கோர்ட்டு கேஸு பிரச்சனை டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் இருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலம். இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. தேர்ட் பர்சன், மூன்றாவது நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை பலப்படுத்த இன்னும் குழப்பங்களை உருவாக்கி உங்களை பலவீனப்படுத்த முயற்சிகள் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து மீண்டும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சந்திக்கிறீங்க. நீங்கள் மீண்டும் இணைந்து வாழக்கூடிய அற்புதமான பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான மேன்மைகளை உருவாக்கிடுவீங்க. கவலைகள் வேண்டியதில்லை. கடகராசி என்பவர்கள் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க. நீங்கள் கொடுத்த அறிவுரைகளாலும் அட்வைஸாலும் இன்றைக்கி பெரிய லெவலில் சாதித்தவங்க பல பேரை நீங்கள் உதாரணத்துக்கு காட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய அறிவாற்றலும் சரி, உங்களுடைய திறமையாற்றலும் சரி, உங்களுடைய அட்வான்டேஜான செயல்களும் சரி, மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு தான் இருந்ததே தவிர குறை கூற அளவுக்கு இல்லை. ஆனால் கொஞ்சம் காலமாக அதே விஷயம் மற்றவங்க எடுத்து செஞ்சால் அது சக்ஸஸ்ஃபுல், நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது அது அப்படியே டவுன் ஆகிற மாதிரி தெரியும்.
அப்படி இல்லை பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைவுகள் உங்களுக்கு கவுண்ட் டவுன் தொடங்கிடுச்சு நான் சொல்லுவேன். முயற்சியை பலப்படுத்துங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நிலையும் உண்டாயிடும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்கானா இப்போ மூவ் பண்ணுங்க. அது இந்த மாதத்தில் உங்களுக்கு பக்க பலமான ரீதியில் மேன்மைகள் அளிக்கும். உங்களுடைய அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பூமி சார்ந்து வாங்கின இடம் சார்ந்து சில கேஸ் கோர்ட்டு ரீதியில் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த சட்ட வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க. அது உங்களுக்கு சாதக நிலை ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொடுத்த பணம் கை வந்து சேரும். விரும்பியவங்க விலகி போயிருப்பாங்க. ரொம்ப நாள் நட்பு தேவையில்லாத சிலர் செய்த பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. விலகி போன நட்பு உங்களை வந்து இணையறதுக்கு உண்டான காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்குரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைய போகுது. முயற்சிகள் பலப்படுத்துங்க, 100% சக்ஸஸ் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. திசா புத்திகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துக்கணும். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களுடன் இருக்குன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் அந்த பலன்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு வேலையும் எடுத்து செய்யும் பொழுது அது முழுமையான உங்களுக்கு வந்து சாதக நிலையை உண்டாக்கிடும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவும் முயற்சி எடுங்க. அது உங்களுக்கு மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.